ஊழல்னு சொன்னாலே உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது திமுக. அண்ணாவோட கையில இருந்து திமுக எப்ப கலைஞர் கைக்கு மாறுச்சோ அப்பையில இருந்தே திமுக ஒரு ஊழல் கூடாரமா மாறி போச்சு. திமுக மேல பல ஊழல் வழக்குகளை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்ப ரீசெண்டா அதிகமா பேசப்பட்ட ஊழல் வழக்கு அப்படின்னா செந்தில் பாலாஜியோட டாஸ்மாக் ஊழல். 1000 கோடிக்கு மேல ஊழல் பண்ணி பல மாதங்கள் ஜெயில இருந்து வெளியே வந்திருந்தாரு. அந்த பிரச்சனையே இன்னும் ஓஞ்ச பாடில்ல. அதுக்கு முன்னாடி இப்போ KN Nehru அவர்கள், அதாவது திமுக அமைச்சர் KN Nehru அவர்கள் 1020 கோடி ஊழல்ல மறுபடியும் சிக்கியிருக்காரு. இவர் எந்தெந்த விதத்துல ஊழல் பண்ணியிருக்காருன்னு இடி ஒரு லிஸ்ட் போட்டே சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆதாரமும் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் தமிழக அரசு KN நேருக்கு எதிராக வழக்கு பதியவே இல்லை. ஸோ மறுபடியும் இவங்க இந்த லிஸ்ட்டை எல்லாம் மேற்கோள் காட்டி தமிழக டிஜிபிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க, கண்டிப்பா வழக்கு தொடரணும் அப்படின்னு. அப்படி என்னெல்லாம் ஊழல் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். நகராட்சி நிர்வாகத்துறை ஒப்பந்தக்காரங்கள்ட்ட கட்சி நிதிங்கிற பேர்ல 7% 10% வரை கமிஷனா அடிச்சிருக்காங்க. கழிவறை கட்டுறது, தூய்மை பணியாளர்களை ஒப்பந்த அடிப்படையில நியமிக்கிறது, இதுலயும் ஊழல் பண்ணியிருக்காங்க. கிராம சாலைகள், ஏரிகள், நீர்நிலைகள் ஒப்பந்தங்கள்லையும் தூய்மை பணியாளர்களுக்கு குடியிருப்புகள் அமைக்கிறதுலையும் இந்த லஞ்சம் கைமாறி இருக்கு. ஒவ்வொரு வேலைக்கான ஒப்பந்தம் வழங்குறதுலையும் அந்த ஒப்பந்தத்துக்கான பணத்தை விடுவிக்கிறதுலையும் ஒவ்வொரு இடத்துலையும் 10% முதல் 30% வரை லஞ்சம் கைமாறி இருக்கு. இந்த லஞ்ச குற்றச்சாட்டுகளை எல்லாம் அமலாக்கத்துறை ஏதோ சும்மா தங்களுக்கு வாய்க்கு வந்தபடி அடிச்சு விடல. இதுக்காக அவங்க சில ப்ரூஃபையும் வச்சிருக்காங்க. அந்த எவிடன்ஸோட சேர்த்து தான் இவங்க போலீஸுக்கு இதை அனுப்பியிருக்காங்க. 1020 கோடி லஞ்சம் கைமாறியதற்கு ஆதாரமா 250 பக்கத்துக்கு மேல அறிக்கையும் 300க்கு மேல போட்டோகிராஃபும் அவங்கள்ட்ட ஆதாரமா இருக்கு. லஞ்சத்தை அவங்க கணக்கீடு பண்ண பட்டியல், பணம் கைமாறியது, பணத்தை ஹவாலா பண்ணது, இப்படி எல்லாத்துக்கான எவிடன்ஸும் அவங்கள்ட்ட இருக்கு. இல்லாம மிக முக்கியமா பணம் கைமாறியதற்கான வாட்ஸ்அப் சாட்டும் வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்டும் அவங்க வச்சிருக்காங்க. இந்த அறிக்கையில கடைசியா அமலாக்கத்துறை ஒரு முக்கியமான விஷயத்தை சேர்த்திருக்காங்க. அதை தான் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயம். காவல்துறை உடனே KN Nehru அவர்களுக்கு எதிராக வழக்கு பதியலை அப்படின்னா காவல்துறையும் இந்த லஞ்சத்துக்கு துணை போச்சு அப்படின்னு தான் நாங்களை கணக்குல எடுப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. திமுக தொடர்ந்து நம்ம தமிழகத்தை எந்த விஷயத்திலையும் முன்னேற்றல, அதுக்கு மாறா ஊழல்ல தான் நம்ம தமிழகத்தை முன்னேற்றிட்டு இருக்கு. அவங்க பேசுறது வாய்க்குள்ளேயே தமிழகத்தை முன்னேற்றம், வேலை வாய்ப்பு உருவாக்குறோன்னு சொன்னாலும் அவங்க உருவாக்குறது எல்லாம் லஞ்சம், ஊழல் மட்டும்தான். இப்படிப்பட்ட ஒரு மோசமான கட்சியை தமிழகத்துல இனியும் ஆள விடாம வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டியது தமிழக மக்களோட ஒவ்வொருத்தரின் கடமை.